உங்கள் வாழ்க்கையில் விடை காண முடியாத கேள்விகளுக்கு விடை சொல்ல வருகிறார்
The one and only Hatrick Success Astrologer in India.
Jothida Sathguruji Mehro தன் சுய ஜாதகத்தின் மூலம் விழிப்புணர்வு பெற்ற ஒரு மறைபொருள் ஞானி.
வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே. நான் தற்போது விசுவாவசு வருடம் தை மாதம் ரிஷபராசி அன்பர்களுக்கு ஒரு மாத கால மாத ராசி பலாபலனை கூற உள்ளேன். காலம் பதினான்கு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் பதிமூணு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை. என்ன ரிஷபராசி அன்பர்களே, பாவம் ஊரில் இருக்கிற எல்லா யூடியூப் ஜோசியர்கள் இப்பெல்லாம் ஜோசியத்துக்கு மகத்துவமே இல்லாமல் போயிடுச்சு. தடி எடுத்தவெல்லாம் தண்டல்காரன்னு குடிசை தொழில் மாதிரி ஆளாளுக்கு ஒரு யூடியூப் ஆரம்பிச்சிக்கலாம். அதுக்கு என்ன முன்பணமா? ஒன்றும் கிடையாது. எல்லாரும் சொல்லிட்டாங்க உங்களுக்கு ரெண்டுல குரு, பதினொன்றுல சனி, பத்துல ராகு. ஹேய், ஸ்டாலின் அவர்களே உங்களை பார்த்தா பயப்படுவாருங்க. முதலமைச்சரே போனீங்கன்னு வச்சுக்கிங்க, ரிஷபராசி எல்லா கோள்களும் நல்லா இருக்குது. நானா ஒன்றும் இல்லையே. அந்த ஒன்று இல்லாததுக்கு காரணம் உங்களுடைய நீங்கள் செய்யக்கூடிய தொழிலோ உத்தியோகமோ அதில் எங்கேயோ நீங்கள் கோட்டை விட்டுக்கிட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம். அந்த கோட்டை விடுகின்ற ஓட்டையை அடைத்தால் நிச்சயமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே பதினஞ்சிலிருந்து உங்களுக்கு நிச்சயமாக தேவைக்கு அதிகமாக ஒரு பத்தாயிரமாவது ரெண்டாயிரமாவது ஆயிரமாவது சேமிக்கிற அளவுக்கு பணம் வந்திருக்கும். இப்போ இதை கேட்டுட்டு போய் அந்த ஓட்டையை அடைக்கிற வேலையை பாருங்க. இப்போ பலனை மட்டும் கேளுங்க. கடந்த நாலு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் ஒன்பது பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரலும் இந்த உங்களுக்கு உயிர் உடம்புல உயிர் இல்லை சாமி, உயிரே இல்லை. நீ ஆவியாக தான் சுற்றிக்கிட்டு இருந்த. இந்த கோயில் இருக்கிற ஆத்தா காப்பாற்றுவாளா, அந்த கோயில் இருக்கிற சிவன் காப்பாற்றுவாரா, இங்கே இருக்கிற ஆமாம் மேரி மாதா காப்பாற்றுவாளா, அங்கே ஏசையா காப்பாற்றுவாரா, நபிகள் நாயகம் காப்பாற்றுவாரா, பள்ளிவாசலுக்கு ஓடி போனாக்கா அங்கே ஐந்து வேளை தொழுகை பதில் ஐம்பது வேளை பள்ளி தொழுகை பண்ணி பார்க்கலாம் காப்பாற்றுவாங்களான்னு அந்தந்த மதத்தை சார்ந்தவன் அந்தந்த கோயிலில் சுற்றி சுற்றி சுற்றுறீங்க. ஐயரே பார்க்குறாரு, ஏன்பா இவர் இவ்வளோ சுற்றுறாரு, பாவங்க உடம்புல உயிர் இல்லைங்க அப்படின்றது அந்த ஐயருக்கு தெரியுமா இந்த விஷயம்லாம்? என்ன மாதிரி மறைபொருள் ஞானிக்கு தானே தெரியும். பஞ்சாங்கத்தை வந்து படித்தவெல்லாம் ஜோசியனும் கிடையாது, ஜோசியம் சொல்கிறவெல்லாம் ஜோசியனும் கிடையாது. நான் உங்கள் மூஞ்சியே தெரியாமல் உங்களுடைய உயிர் உங்கள் உடம்புல இல்லைன்ற பற்றியா, அதுதான் மறைபொருள் ஞானம். சும்மா கிடையாது. பல பிறவிகளை கற்றுட்டு வந்தவனு தான் இதெல்லாம் சொல்ல முடியும். நான் பல பிறவிகளாக வந்த மறைபொருள் ஞானி, ஜோதிட மறைபொருள் ஞானி. பிறகு ஒம்பது பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் தான் உயிர் வருது உனக்கு. போ, இந்த நான்கு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து உனக்கு பட்ட பாடு இருக்குல்ல, ஹெல்த் டிசார்டர், வெல்த் டிசார்டர், அடிவயிறு வலி, கடன்காரனுக்கு வட்டி கட்டினீங்க, பிறகு வழக்கு செலவு, பிறகு நோய் செலவு, வழக்கு செலவு, நோய் செலவு, வீண் விரய செலவு, இப்படி பல வகையிலும் வந்து உங்களுக்கு ருண ரோக சத்ரு. ருணம்னா கடன் வழக்கு, ரோகம்னா நோய், சத்ருன்னா விரோதி, விரோதிக்காக செலவு. இப்படியே உங்கள் வாழ்க்கை கடந்த நான்கு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் ஒன்பது பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு போயிடுச்சு. இப்போ இதுக்குள்ள கெட்டது சொல்லிட்டேன். இப்போ நல்லது என்ன? பிப்ரவரி ஒம்பது பிப்ரவரி ஒம்பது ஒம்பது பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலேருந்து மூணு நாள் தானே இந்த மாதம். அந்த மூணு நாள் நல்லா இருப்பீங்க.
ஆனால் இதே அடிப்படை ஜாதகத்தில் கேந்திர குணாதி தசை நடக்கிறவங்க நிச்சயமாக இந்த காலகட்டத்திலையும் நீங்கள் நல்லாவே இருந்திருப்பீங்க, அதையும் புரிஞ்சுக்கணும் என்று கூறி, பிறகு இந்த மாதம் ஆரம்பிக்கும் போதே காதில் யாரோ பேசுகிறாங்க, ஆவி, ஞானமான சித்தராவி. பிறகு மென்டல் ப்ரெஷரில் தான் இந்த மாதம் ஆரம்பிக்குது, ஒர்க் ப்ரெஷரில் தான் ஆரம்பிக்குது. பிறகு இந்த மாதம் ஆரம்பித்த உடனே பதினாலு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தொழில் சிந்தனையில் ஆரம்பித்து அடுத்த ரெண்டே நாள் பதினேழாம் தேதி ஜனவரியிலிருந்து இருபதாம் தேதிக்குள்ள அசிங்க அவமான மானபங்கம். எதனால் எதனால் சொத்து கைவிட்டு போயிடுமா, அதனால பயம், லேப்டாப் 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 பயம். பிறகு கடன்காரன் வந்து கழுத்தை மிரிச்சிருவானா பயம், சொத்து கைவிட்டு போயிடுமான்ற பயம் வந்து நூற்றில் எழுபது சதவீதமும், அந்த கடனை அடைச்சிருவோமா மாட்டோமான்றது முப்பது சதவீத பயமும் அப்படி தான் இருக்குது. இந்த மாதம் ஆரம்பித்து ரெண்டு நாள் கழிச்சு ஒரு பதினேழு ஜனவரியிலிருந்து ஒரு பத்தொம்போது ஜனவரி வரலாம், இதுதான் கதை. பிறகு அங்கிருந்து அப்படியே மெல்ல மெல்ல வாங்க. வந்தால் பலவிதமான தொழில் பண்ணுறீங்க இந்த மாதம், பட் எதுவும் காசாக மாட்டேன். தனயோக ஜாதகமாக இருந்தால் காசாகும், தனயோக தசைகள் நடக்கணும், நடந்தால் தான் அது. உங்கள் அடிப்படை ஜாதகத்தை ஒரு நல்ல ஞானாந்தமான ஜோதிடர்கிட்ட போய் பார்த்துங்க. பிறகு இப்போ பலனை மட்டும் கேளுங்க கேளுங்க, கேட்டுக்கொண்டே இருங்க. உழைப்பை போட தயங்க மாட்டேன்றீங்க, விரோதியை வாழ வைக்கிறீங்க, நல்லா வாழ வைங்க. கடனை வாழ வைக்கிறீங்க, நல்லா வாழ வைங்க. ஆமாம், நோயை வாழ வைக்கிறீங்க, நல்லா நோயை வாழ வைங்க. வாயில் கண்டதையும் போடுறீங்க, வயிறு கோளாறாகுது. டாக்டர் சொல்கிறார், ஏங்க முதல்ல மு முதல் மருந்தே நீங்கள் வந்து வாயில் நல்ல பொருளை போட்டாதாங்க, அதனால் வயிறு உபாதை, வாய் உபாதை. பிறகு முத்தான ஆறு பலன் கேளுங்க. கடந்த பதினொன்று நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இந்த மாதம் நிறைவடையக்கூடிய பதிமூணு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரையிலும் mental pressure, social pressure, family pressure, financial pressure, ஒரு நண்பன் ப்ரெஷரு, ஒரு மூத்த சகோதரன் ப்ரெஷரு, குருமார்கள் ப்ரெஷரு, ஐயர்களால் ப்ரெஷருங்க, ஐயர் கம்யூனிட்டினால ப்ரெஷருங்க. நீங்களே ஐயராக இருந்தால் கூட உங்களுக்கு அவங்க கம்யூனிட்டினால ப்ரெஷருங்க. அசிங்கம் வந்தது, அவமானம் வந்தது, மானபங்கம் வந்தது, கேட்காத பேச்செல்லாம் கேட்டுட்டான் உங்களை. நவம்பர் பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பதினொன்று நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முதல் இந்த மாதம் நிறைவடையக்கூடிய பதிமூணு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு. ரெண்டாவது பலன் பதினஞ்சு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலேருந்து இந்த மாதம் நிறைவடையக்கூடிய பதிமூணு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரலும் மனைவி பயங்கர சப்போர்ட் ஆகிட்டாங்க. வாங்க, உச்சி மீதி வாணிருந்தாலும் நமக்கு தான் நல்லாகுதுன்ட்டாங்களே நேரம். இப்போ தான் மேருஜி சொல்லிட்டார், உயிர் வந்துருச்சு உங்களுக்கு ஒம்பது பிப்ரவரிலேருந்து, இனி நம்ம அடித்து தூள் பண்ணுவோன்னு பதினஞ்சு பிப்ரவரி ஜனவரி பதினஞ்சு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலேருந்து பதிமூணு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அற்புதமாக மனைவியின் மூலமாக, பார்ட்னர்ஷிப் மூலமாக, சமூகத்தின் மூலமாக, உங்களுடைய பார்ட்னர்ஷிப் நண்பர்கள் மூலமாக பணம் வருது. ஒரு லேண்டு போய் ஒரு ஐயாயிரம் ரூபா கொடுத்து புக் பண்ணு, அப்புறம் பார்த்துக்கலாம் வந்துடும், அடிப்படை ஜாதகத்தில் யோக தசாபுத்தி இருந்தா அப்படின்னு ஒரு லேண்டை புக் பண்ணுறீங்க. வீடு மாற்றமா ஓகே. ரியல் எஸ்டேட் தொழில் பண்ணுறவங்களுக்கு ரியல் எஸ்டேட் தொழில் நல்லா வருது. மாணவர்களுக்கு கல்வி முன்னேற்றம் நல்லா வருது. பெண்களுக்கு திருமணம் ஆகலையா? இந்த பதினஞ்சு ஜனவரியிலிருந்து பதிமூணு பிப்ரவரிக்குள்ள வரன் ஃபிக்ஸ் ஆகுது சாமி. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கும் குழந்தை பாக்கியம் வருது. மாங்கல்யம் தந்துனானேனான்ற மாதிரி திருமணம் நடக்காதவங்களுக்கு நடக்கும்ன்ற மாதிரி ஜாதகத்தில் இருக்கணும். இருக்கிறவங்க தான் எல்லாரும் எடுத்துக்கூடாது. இந்த பலன் முடிஞ்சதுக்கு அப்புறமா பதினேழு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் மூணு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரலும் ஷேர் பிஸ்னஸ் ஏற்கனவே லாபம் பார்த்தவங்க பண்ணுங்க. புதுசாக கற்றுக்கிறவங்க கற்றுக்குங்க, அளவறிஞ்சு பண்ணுங்க, மாட்டிக்காதீங்க. பண்ணால் நஷ்டம் நிச்சயம் வராது, லாபம் உங்களுடைய அடிப்படை ஜாதகத்தில் தனயோகத்தை ஸ்புடம் போட்டு அறுபத்தி நாலு கணக்கு போட்டு பார்க்கணும். அதை கொண்டாந்து ஒன்று உங்களுக்கு தெரிஞ்ச நல்ல ஞானாந்த ஜோதிடர்கிட்ட பார்த்துக்குங்க. அப்படி இருந்ததுன்னாக்கா அவங்களுக்கு லாபம் வரும் ஷேரில், மற்றவங்களுக்கு நிச்சயம் நஷ்டம் வராது. எவ்வளோதான் தனஸ்தானம் உங்களுக்கு அறுபத்தி நாலு கணக்குகளில் கம்மியாக இருந்தாலும், வர்க்கம்னா கணக்கு, ரைட். பிறகு இந்த பதினேழு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலேருந்து மூணு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஸ்பெக்குலேஷன், கொடுக்கல் வாங்கல், ஃபைனான்ஸ் பிஸ்னஸ்ஸு, கமிஷன் ஏஜென்சி பிஸ்னஸ்க்காரங்களுக்கு நல்லா இருக்கும். இந்த நேரத்தில் நான் தரக்கூடிய பணவரவு நாட்களில் லாட்ரி டிக்கெட் ஆனாலும் ஓரளவுக்கு பணம் வரும். ஆனால் ஆன்லைன் ரம்மி வா வந்து ஆடாதீங்க, அம்புட்டும் போடும். அதுவும் நூறு இரநூறு அந்த அளவுக்கு தான் லாட்ரி டிக்கெட்டை வாங்கணும். நீங்கள் பாட்டுக்கு லட்சக்கணக்கில் வாங்கிட்டு மேரு சொன்னாருன்னாக்கா தப்பு. பிறகு அதிர்ஷ்டம் வரணும்னா நூறுரூபா லாட்ரி டிக்கெட்லேயே ஒரு கோடி விழுந்துடும். வராதுன்னு சொன்னால் நீங்கள் ஒரு கோடி ரூபா லாட்ரி டிக்கெட் வாங்கினாலும் வராது. அதே மாதிரி தான் ஆன்லைன் ரம்மியில் வந்து தான் லாபம் எடுத்து ஓடியாந்துடணும், மீண்டும் ஆடக்கூடாது, எல்லாம் உருவிடும். இதுக்கு தான் அடிப்படை ஜாதகத்தில் பூர்வ புண்ணியம் இருந்தால் தான் இப்படிலாம் அறிவூட்டல் தர முடியும் உங்களுக்கு. அது எனக்கு இருக்குது தேவைக்கு அதிகமாக ஐநூறு மடங்கு, அதனால தான் நான் கொடுக்குறேன். ரைட், உங்கள் ஜாதகத்தில் அது இருக்குதான்னு நீங்கள் தான் பார்த்து தெரிஞ்சுக்கணும். ஜோசியருக்கு என்ன வந்தது வலிப்பு பார்த்து உங்களுக்கு சொல்கிறதுக்கு நீங்கள் அவர்கிட்ட போய் தவம் கிடக்கணும். நான் என் குருநாதர்கிட்ட தவம் கடந்து கற்றுக்கிட்டேன். ரைட், அது முடிஞ்ச உடனே இந்த பதினேழு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு முதல் மூணு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தா ஆறுக்குள்ளே ஸ்பெக்குலேஷன், லாட்டரி, ஆமாம், இதிலெல்லாம் அவங்கவுங்க ஜாதக தசாபுக்தி பலத்துக்கேற்ப வரும். அது முடிஞ்சோடனே மூணு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்குலேருந்து அதுவும் கணக்கே சொல்லிடுறேன். இந்த பதினேழு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலேருந்து மூணு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஐந்துன்ற தொகையில் தான் வரும். அது ஐநூறு ஐயாயிரம் அவ்வளோதான். அந்த மாதிரி கணக்கு வச்சுக்கணும். பதினாலாயிரம் இருபத்தி மூணாயிரம் அப்படி வச்சுக்கணும். அதுக்கு மேலே தாண்டாதீங்கப்பா, மாட்டிக்கிங்க போய். பிறகு அடிப்படை ஜாதகமும் இருக்கணும், அவனுக்கு வந்து தன்னையும் அறிஞ்சிருக்கணும். அப்போ தான் அதெல்லாம் தாண்டி போக முடியும், கோடிகள் லட்சங்கள். ரைட். பிறகு மூணு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலேருந்து இந்த மாதம் நிறைவடைக்குரிய பதிமூணு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு இந்த காலகட்டம் எப்படிப்பட்ட காலகட்டம்? தொழிலில் அற்புதமாக பேசி தொழிலில் சாதனை புரியும் காலம். அற்புதம் பேச்சு தான் தொழில். நான் பேசுகிறேன், ஏய், அதுதான் மூணு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலேருந்து பதிமூணு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி ஆறுல பேச்சே தொழிலியா. பேசுறாலே துட்டு கொடுத்துருவான். பேசுங்க. இன்னும் பெண்களாக இருந்தால், அழகான பெண்களாக இருந்தால் முடிஞ்சதுக்கு அது அவ்வளோதான். செக் பாஸ் பண்ணுறான் அஞ்சு லட்ச ரூபா, செக் பாஸ் பண்ணுறான் ஐம்பது லட்ச ரூபா. ம் பெண்ணுன்னா பேய் இறங்குதுன்றானே, பணக்காரன் இறங்க மாட்டானா? இறங்கும். அதேமாதிரி ஆண்கள், அழகான ஆண்கள் இப்போல்லாம் ஜிகோலோன்றானுங்களே, ம் எப்படி வந்து உமன் ப்ராஸ்டியூட் மாதிரி மேல் ப்ராஸ்டியூட்டும் இருக்கானா பார்த்துக்க. இதுதான் முன்னேற்றம்ன்றது. எப்படி முன்னேற்றம் பற்றியா? எல்லாத்துலேயும் முன்னேற்றம் இருக்குது, ரைட். அந்த மாதிரி டேஸ்ட் உள்ள ஆண்களும் பெண்ணும் இருக்காங்களே, என்ன பண்ண முடியும்? உலகம் என்பது ஒரே ரமண மகரிஷாவே எல்லாரும் இருந்தால் அவ்வளோதான், போர் அடிக்கும். ரமண மகரிஷியும் இருக்கணும், ராவணேஸ்வரனும் இருக்கணும், ஜிகோலோவும் இருக்கணும், எல்லாமே இருந்தால் தான் உலகம், ரைட் என்று கூறி இப்போது அடுத்தது கடந்த தான் சொல்லிட்டேன் முன்னாடியே. அப்புறம் இந்த ஒம்பது பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலேருந்து உடம்புல உயிர் வந்து ஃபிக்ஸ் ஆனதுக்கு அப்புறம் தான் ஒரு மூணு நாள் ஹாப்பியான வாழ்க்கை அத்துடன் நிறைவடைகிறது. பிறகு உங்கள் நலன் கருதி கடந்த பத்து வருடங்களுக்கு மேலாக பணவரவு நாட்களும் சந்திராஷ்டம நாட்களும் தருகிறேன். அந்த நாட்களை நீங்கள் மட்டும் எடுக்காமல் பிறருக்கும் ஷேர் செய்ய மனம் இருந்தால் செய்யுங்கள். இல்லை அவன் நாசமாக போகட்டும் என்றால் செய்யாதீர்கள். கடந்த பத்து வருடங்களுக்கு மேலாக நான் உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்களை தருகிறேன். இந்த சந்திராஷ்டம நாட்கள் நீங்கள் திரையில் பார்த்து கொண்டிருக்கும் நாட்களில் எந்த புது முயற்சியும் சுப காரியங்களும் செய்யக்கூடாது. மேலும் அன்றைய தினம் சண்டை வரும், அசிங்கம் வரும், அவமானம் வரும், நோய் வரும். எச்சரிக்கையாக இருந்து இந்த நாட்களில் எந்த புது முயற்சிகளையும் புது வியாபாரங்களையும் தொடங்காமல் இருந்தால் நல்லது. தொடங்கினால் பிற்காலத்தில் அது நட்டமாகிவிடும். நான் கடந்த பத்து வருடங்களுக்கும் மேலாக உங்களுக்கு பிரதி மாதம் பணவரவு நாட்கள் தருகிறேன். அதை எப்படி நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும், பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்றால் உங்கள் அடிப்படை ஜாதகத்தில் தற்காலத்தில் கேந்திர கோணாதிபதி திசைகள் ஜோதிடத்தில் சொல்லப்பட்ட பதினைந்து ஆங்கிளில் நிலைகளில் பலம் பெற்று நடந்தால் மட்டுமே தேவைக்கு அதிகமான பணம் வரும். பலவீனமாக பதினைந்து நிலைகளில் ஐந்து நிலைகளில் மட்டுமே பலம் இருந்து பத்து நிலைகளில் பலவீனம் இருந்தால் தேவைக்கு ஏற்ப மட்டுமே வரும். அது கூட இல்லை என்றால் தேவைக்கு மிக மிக குறைவாக வரும். இந்த திசை இல்லாமல் வேறு எந்த திசை உங்கள் ஜாதகத்தில் நடந்தாலும். நன்றி, வணக்கம். இந்த மாதத்தில் சொல்லப்பட்ட ராசி பலன்கள் பலிக்கவில்லை என்று காலங்காலமாக புலம்புவதை விட நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்பதற்கான யோகம் உங்கள் ஜாதகத்தில் இருக்கிறதா, தகுதி இருக்கிறதா என்பதை பார்த்து கொண்டு வந்து இந்த மாத ராசி பலன்களை பார்த்தால் எந்த மாதத்திலும் நீங்கள் நினைத்தது நடக்குமா நடக்காதா என்பதை உங்கள் ஜாதகத்தில் இருப்பதை பிரதிபலிப்பதுதான் ராசி பலன். அதனால் உங்கள் புலம்பலை தவிர்க்கலாம்.
சொல்வதெல்லாம் பலிக்கும் அபூர்வ வாக்கு சக்தி பெற்றவர் mehro அவர்கள். உங்கள் வாழ்க்கையில் பணம், புகழ், பதவி, திருமணம், குழந்தை பேறு, உயர்கல்வி, வெளிநாட்டு யோகம், கலைத்துறையில் வெற்றி, அரசியலில் வெற்றி போன்ற இன்னும் எண்ணற்ற உங்கள் வாழ்வின் கேள்விகளுக்கு
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை எப்படி அறிந்து கொள்வது?
Contact Jothida Sathguruji Mehro. Address: Quality Complex, first floor, new number forty-five, wall number twelve, Arunachalam Road, Saligramam, Chennai ninety-three. Phone zero four four two three seven six zero seven seven two. Contact nine nine five two nine five nine nine six two, nine eight four zero nine five seven six one two.
Website W W W dot sri mehro dot org.